தங்களிடம் வேலைக்கு சேர வேண்டுமென்றால் தினமும் 6 மணி நேரம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்க வேண்டும் என நிறுவனம் ஒன்று அறிவித்துள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்படி என்ன வேலை இது? பார்க்கலாம். பொதுவாக நம் பணியிடத்தில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களை ஊழியர்கள் பார்ப்பதை நிறுவனங்கள் பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் இங்கே ஒரு நிறுவனம் அதுதான் எங்கள் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான தகுதி என்று கூறியுள்ளது. மும்பையை சேர்ந்த மாங்கி நிறுவனம் தங்கள் நிறுவனத்தில் புதிதாக வேலைக்கு ஆட்களை தேர்வு செய்வதாக அறிவித்திருக்கிறது. இவ்வாறு வரக்கூடிய ஊழியர்களின் தகுதி ஒரு நாளைக்கு 6 மணி நேரத்திற்கு மேல் யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராமை பயன்படுத்துவதாக இருக்க வேண்டும் என தெரிவித்திருப்பது சமூக வலைதளங்களில் கவனம் பெற்றுள்ளது. இதுகுறித்து மாங்கி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான வீரஜ் சேத் லிங்க்டின் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதில் இந்த வேலைக்கு விண்ணப்பம் செய்பவர்கள் எப்போதும் யூடியூப், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்டவற்றில் வீடியோ ஸ்கிராலிங் செய்து கொண்டிருப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அதிக அளவில் சமூக வலைதளங்களில் வீடியோ ஸ்கிரால் செய்து பார்ப்பவர்களை ஆங்கிலத்தில் டூம் ஸ்கிராலர்ஸ் என்று அழைக்கின்றனர். அந்த வகையில் தங்கள் நிறுவனத்தில் டூம் ஸ்கிராலர்ஸ்களே தேவை என பதிவிட்டிருக்கிறார். வழக்கமாக பிரவுசிங் செய்து விஷயங்களை தெரிந்து கொள்பவர்களாக இல்லாமல் ஒரு நாளைக்கு 6 மணி நேரத்திற்கு மேல் இன்ஸ்டாகிராம், யூடியூபில் ஸ்கிராலிங் செய்பவராக இருக்க வேண்டும். அதற்கு ஆதாரமாக ஸ்கிரீன்ஷாட்டுகளையும் பகிர வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழி தெரிந்தவராக இருக்க வேண்டும், எக்ஸல் பயன்படுத்த தெரிந்தவராக இருக்க வேண்டும் என இந்த வேலைவாய்ப்புக்கான தகுதியை கூறியிருக்கிறார். இந்த வேலைக்கு வரக்கூடிய நபர்களுக்கு இப்படி ஒரு திறன் இருக்க வேண்டும் என்று கூறுவதற்கு முக்கிய காரணம் சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய கிரியேட்டர்கள் மற்றும் அவர்கள் என்ன மாதிரியான வீடியோக்களை கிரியேட் செய்கிறார்கள், அது எப்படி மக்களிடம் சென்று சேர்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக இவர்கள் இவ்வாறு ஸ்கிராலிங் செய்ய வைத்து அந்த தகவல்களை பயன்படுத்திக் கொள்வார்களாம். தொடர்ந்து இந்த வேலைக்கு மின்னஞ்சல் அனுப்புபவர்கள் சாட் ஜிபிடியை பயன்படுத்தாமல் தங்கள் பற்றிய சுய விவர குறிப்புகளை அனுப்ப வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்கில் ஈடுபடுவதால் இப்படி ஒரு வேலை வாய்ப்பை வழங்குகிறது. வீரஜ் சேத்தின் இந்த பதிவு பலரது கவனத்தையும் பெற்று வருகிறது. பலரும் போனில் வீடியோ பார்ப்பதெல்லாம் வெட்டி வேலை என இருந்த காலம் போய் தற்போது அதுவே ஒரு வேலை வாய்ப்பாக வந்துள்ளது என்று கருத்து தெரிவித்துள்ளனர். மற்றொரு நபர், இனி என் அம்மா என்னை போன் பார்ப்பதற்காக திட்டினால் நான் வேலைதான் செய்கிறேன் என சொல்லிவிடுவேன் என்று கூறியுள்ளார். இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு தற்போது இளைஞர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது.